வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் போடும் சொத்துக்கள் நீங்கள் சொந்த வீடு அடைய வேண்டும் என்ற கனவை உண்மையாக்கும் என்று நம்புகிறேன். Equitas small finance bank limited அவங்க ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு போட்டிருக்கேன். கடன் பெற்றவர் பெயர் திரு நாராயணன் கிரீசார் அவர்கள். காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. குடியிருப்பு சொத்து ரெசிடென்சியல் ஏரியாங்க. கடன் பெற்றவர் பெயர் திரு நாராயணன் கிரீசார் அவர்கள். காலி நிலம் குடியிருப்பு சொத்து ரெசிடென்சியல் ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. அஷ்டலட்சுமி நகர் எக்ஸ்டென்ஷன், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். நிலப்பரப்பு 645 சதுரடி. வங்கியில் உடைமை உள்ளது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 17,41,500. ஏல தேதி 17 டிசம்பர் 2024. மறுபடியும் சொல்கிறேன், குடியிருப்பு சொத்து லேண்டு, அஷ்டலட்சுமி நகர் எக்ஸ்டென்ஷன், வரதராஜபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். லேண்ட் ஏரியா 645 சதுரடி. வங்கியில் பொசஷன் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 17,41,500. ஏல தேதி 17 டிசம்பர் 2024. தொடர்பு கொள்ளவும் கார்த்திக் குமார் சார், 8939729580, 8939729580. அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பலாம். நீங்கள் அங்கே போய் நேரில் போய் பார்க்கலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவாப்பில். அதனால் பேங்க் அஃபீஷியல்ஸை முதல்ல நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது லோன் எதுவும் வேணும், அதை முடித்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். கடன் பெற்ற பெயர் திரு சி விவேக் ரெட்டி அவர்கள். காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு 25 சென்ட்டு, செஞ்சியாகரம் கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். அதாவது வங்கியில் வந்து பொசஷன் இருக்குங்க. கடன் பெற்றவர் பெயர் திரு சி விவேக் ரெட்டி அவர்கள். காலி நிலம், நிலப்பரப்பு 25 சென்ட், செஞ்சியாகரம் கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். உடைமை வங்கியில் உள்ளது. வங்கி கோட்பனை பிரைஸ் 38,61,900. வங்கி ஏல தேதி வந்து 17 டிசம்பர் 2024.
தொடர்பு கொள்ளவும் திரு கார்த்திகுமார் சார் 8939729580. மறுபடியும் சொல்கிறேன், லேண்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. செஞ்சியாகரம் கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். பேங்க் வந்து பொசிஷன் கையில் வச்சுருக்கு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 38,61,900ங்க. இல்லை 90ன்னு போட்டிருக்கேன், தப்பாக போட்டிருக்கேன், 900. ஓகேவா? ஏல தேதி 17 டிசம்பர் 2024. தொடர்பு கொள்ளவும் கார்த்திக்குமார் சார் 8939729580, 8939729580. கடன் வாங்கிய பெயர் திரு வெள்ளியம்மாள் அவர்கள் மேடம். காலி நிலம், நிலப்பரப்பு 2016 சதுரடி, நெமிலி கிராமம், நெமிலி வில்லேஜ், திருத்தணி தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். பேங்க் பொசஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 5,44,500. கடன் வாங்கிய பேர் திரு வெள்ளியம்மாள் மேடம் அவர்கள். காலி நிலம், நிலப்பரப்பு 2016 சதுரடி, நெமிலி வில்லேஜில் இருக்குது, திருத்தணி தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி வந்து பொசிஷன் கையில் வச்சுருக்காங்க. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 5,44,500. வங்கி கோட் பண்ணி ஏல தேதி வந்து 17 டிசம்பர் 2024. தொடர்பு கொள்ளவும் திரு கார்த்திக்குமார் சார் 8939729580, 8939729580. கடன் பெற்றவர் பெயர் திருமதி ரமாதேவி அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலம் வந்து 1519 சதுரடி, ஆலப்பாக்கம் குரூப்பு, பூரிவாக்கம் கிராமத்தில் இருக்குங்க. ஊத்துக்கோட்டை தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 19,41,300. கடன் பெற்றவர் பெயர் திருமதி ரமாதேவி அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1519 சதுரடி, ஆலப்பாக்கம் குரூப்பு, பூரிவாக்கம் கிராமத்தில் வந்திருக்கு. ஊத்துக்கோட்டை தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 19,41,300. ஏல தேதி 17 டிசம்பர் 2024. தொடர்பு கொள்ளவும் திரு கார்த்திக்குமார் சார் 8939729580, 8939729580. கடன் வாங்கிய பெயர் திரு வெங்கடேசன் சார். நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு வந்து 850 சதுரடி, அக்கினாம்பட்டு கிராமம், செய்யூர் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். கடன் வாங்கிய பேர் திரு வெங்கடேசன் சார் அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு 850 சதுரடி, அக்கினாம்பட்டு கிராமம், செய்யூர் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 2,68,200. வேணுங்கிறவங்க திரு மனுநீதி சோழன் சார் அவர்களை அணுகவும். 9884854154, 9884854154. ஏல தேதி 17 டிசம்பர் 2024. கடன் வாங்கிய பேர் திரு அப்துல் காதர் சார். அடுக்குமாடிங்க, ஃப்ளாட் டைப்பு, அடுக்குமாடி எண் வந்து F2, first ஃப்ளோரில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி 560 சதுரடி, யூடிஎஸ் வந்து 278 சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு அப்துல் காதர் சார். அடுக்குமாடிங்க, அடுக்குமாடி எண் வந்து F2, ஒன்றாவது தளம், கட்டப்பட்ட பகுதி 560 சதுரடி, யூடிஎஸ் 278 சதுரடி, பிளாக் எண் வந்து 3, காந்தி நகர் 4வது தெரு, கொய்யாத்தோப்பு, கொடுங்கையூர், சென்னை.
பிளாக் எண் வந்து 3, காந்தி நகர், 4வது தெரு, ஒய்யாத்தோப்பு, கொடுங்கையூர், சென்னை. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் 26,71,200, 26,71,200. ஏல தேதி 17 டிசம்பர் 2024. தொடர்பு கொள்ளவும் கார்த்திக் குமார் சார், 8939729580, 8939729580. கடன் வாங்கிய பெயர் திரு நந்தகுமார் சார். அடுக்குமாடிங்க. அடுக்குமாடி வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து S2, ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து 1406 சதுரடி. யூடிஎஸ் வந்து 596 சதுரடி. Metro star city annex, Kundrathur, Sriperumbudur taluka, Kanchipuram மாவட்டம். கடன் வாங்கிய பேர் திரு நந்தகுமார் சார். அடுக்குமாடி டைப்பு. அடுக்குமாடி எண் வந்து S2, ரெண்டாவது தளம். சூப்பர் பில்டப் ஏரியா 1406 சதுரடி. யூடிஎஸ் வந்து 596 சதுரடி. Metro star city annex, Kundrathur, Sriperumbudur taluka, Kanchipuram மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 52,41,600, 52,41,600. தொடர்புக்கு திரு மனுநீதி சோழன் சார் அவர்களை ஃபோனில் அணுகவும். 9884854154, 98 84 85 41 54, 98 84 85 41 54. ஏல தேதி 17 டிசம்பர் 2024. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். கீழே என் ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் கால் பண்ணுங்கள். மித்த விவரம் வேணுங்கிறவங்க நீங்கள் ஈக்விடாஸ் பேங்க்கு அந்த பேங்க் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. தொடர்பு கொள்ளுங்கள். Equitas small finance bank limited, 769 Anna Spencer plaza, 4வது தளம், கட்டடம் ஃபேஸ் 2, அண்ணா சாலை, சென்னை 2. தொலைபேசி 044 42 99 5000. மற்றொரு எண் வந்து 044 42 99 50 50. தொடர்பு கொள்ளுங்கள். Equitas small finance bank limited, 769 Spencer plaza, 4வது தளம், கட்டடம் ஃபேஸ் 2, அண்ணா சாலை, சென்னை 2. தொலைபேசி எண் 044 42 99 5000. மற்றொரு எண் வந்து 044 42 99 50 50. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டுனா ஒன்று ஆள் அனுப்பி உங்களை என்ன செய்யலாம், அந்த இடத்த கொண்டு போய் காமிக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா லொக்கேஷன் அனுப்பி முதல்ல உங்களை பார்த்துட்டு வர சொல்லி நீ உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கடுத்தால அவங்க வரலாம். ஸோ எதனாலும் நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள். அதை முடித்து கொடுக்கணும், ஆன்லைனில் எப்படி பிட் பண்ணுறது, எங்களுக்கு லோன் வாங்கித்தாங்க அப்படின்னா என்னைய நீங்கள் கூப்பிடுங்க. 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகைகள் ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை லைக்கை அழுத்தினா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகள் கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணி அதில் பாருங்கள், பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.